अच्छा एक न रुक पाए नेक्स्ट नेक्स्ट बाय ऑल सब लोग इधर से बोल सकते हैं बेटा ये वाला रीडिंग है अभी टाइम डिफरेंस है ना भाई 19 था मिस तमिल है लगा पास सर ये वाला चल पाऊंगा பெட்செட் மாத்தனதல்ல கொஞ்சம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் அப்ப இவங்க அப்பா என்ன பண்ணாருன்னா வந்து இந்த ஒரு ஊர்ல ரெண்டு நண்பர்கள் ஆ ரெண்டு பேர்ல ஒருத்தன் ரொம்ப சுகம் ஒருத்தன் நல்லா உழைக்கக்கூடிய அப்போ அவன் என்ன செய்வேன் ஒருத்தன் எதுவுமே செய்யாம எனக்கு நல்ல நல்ல ஒரு விளைச்சல் வேணும் எனக்கு நல்ல ஒரு நல்ல பணம் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இன்னொருத்தனைய வேணால் நான் ரொம்ப தான் எனக்கு நிறைய பொருள் வேணும்னு நினச்சிட்டு இருக்கோம் அப்போ ஒருத்தன் நல்ல வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு நல்லா சம்பாதிப்பான் இன்னொருத்தன் சும்மா எதுவுமே செய்யாமல் வீட்டிலேயே இருந்துட்டு பைசா வேணும்னு நினச்சது நவனே கிடைக்காது அப்போ அவன் திருட்டு திருட்டு செஞ்சு நல்லா அப்படி ஒரு கள்ளத்தனமாக பணம் சம்பாதிப்பான் ஆனால் இவன் முயற்சி செஞ்சு பணம் சம்பாதிக்கிறனால அவனை கை பண்ணிப்பான் ஆனால் அவன் திருட்டுத்தனமாக செய்யறாங்க அவன் வந்து இந்த கையில் எழுதி நல்ல தப்பு செஞ்சதுனால அவன் வரை அவன் ஒரு திருட்ட திருட நாட்டே இருக்கும் முயற்சி செஞ்சுமே நல்ல நல்ல நலனுக்கு நம்ம வச்சிருக்கோம் அவங்க வச்சிருக்காங்க ஸ்டாஃப் ரூம் அதுக்கு பக்கத்தில் ஆடிட்டோரியம் ஆமாம் தமிழ் അല്ലേ എനിക്ക് അറിയുന്നോ മലയാളം ഇവിടെ നമ്മുടെ ബോർഡർ ഏരിയ ആയതുകൊണ്ട് ആണ് എല്ലാവർക്കും മലയാളം പുലി. മലയാളം എന്ന് പറഞ്ഞാൽ പുലിമാന്ന് കേൾക്കില്ല. പൊതുവിദ്യാലയങ്ങൾ ദാൽക്കതൻടെ പ്രതിഗമനം അഭിമാന തൻടെ കുത്രയാണ്. പഞ്ചായത്ത് ഗവൺമെന്റ് സ്കൂളുകളിൽ നമ്മുടെ അഭിമാനമാണ് ഗവൺമെന്റ് സ്കൂളല്ല നമുക്ക് ആത്മാനതന്നാണ് ഗവൺമെന്റ് സ്കൂൾസ് അല്ല റൈറ്റ് ഓൾ ദി the w x sir okay time school plus smart class sir middle school high tech lab sir welcome you good morning good morning sir

T A B L E T A B L E சரி வெரிக்கு நல்லா படிங்க இது இந்த கலை சம்பந்தமா சொல்றதுக்கு வந்து சார் எல்லார்ட்டும் நேம் இருக்கு மீடியா வந்து டெய்லி வந்துறாங்க கிளாசிங்க கம் கம் சார் லைப்ரரி பயன்படுத்துறாங்களா ஆமா சார் லைப்ரரி பீரியட் நாங்க போட்டுருக்கோம் அலாட் பண்ணி இருக்கோம் சரி தனியா போட்டுருக்கீங்க போட்டுருக்கேன்